அனைவருக்கும் வணக்கம். தற்போது நாம் பார்க்க இருக்கிற இந்த பாடம் சங்க இலக்கியத்தில் இருக்கக்கூடிய எட்டுத்தொகை நூல்களில் இருக்கக்கூடிய ஐங்குறுநூறு என்கிற ஒரு நூலில் இருக்கக்கூடிய இரண்டு பாடல்களை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஐங்குறுநூறு கிட்டத்தட்ட ஐநூறு குறுகிய சிறிய பாடல்களை கொண்ட நூல் அப்படின்னு சொல்கிறாங்க. எட்டுத்தொகை நூல்களில் குறைந்தபட்ச அடி மூன்று அடியிலையும் அதிகபட்ச அடி ஆறு அடி வரை பாடப்பட்ட நூல்கள் கிட்டத்தட்ட ஐநூறு பாடல்கள் இதில் இடம்பெற்றுள்ளன. இதில் நாம் பார்க்க இருக்கிற முதல் பாடல் பாலைத்திணை பாடல். இதை பாடியவர் ஓதலாந்தையார். இது பாலைத்திணை. இது யாருடைய கூற்று அப்படின்னா, தாய் தாய் வந்து தன்னுடைய மகள் பிரிவுக்காக அவள் பேசுவதாக இந்த பாடல் அமைந்திருக்கிறது. ஒரு அழகிய பாடல். இது என் பாவைக்கு இனிய நற்பாவை, இது என் பைங்கிளி எடுத்த பைங்கிளி, இது என் பூவைக்கு இனிய சொல் பூவை என்று அலமரு நோக்கின் நலம்பரு சுடர்நுதல் காண்தொறும் காண்தொறும் கலங்கி நீங்கினோளே என் பூங்கனோளே என்று இந்த பாடல் அமைகிறது. இதனுடைய பொருள் இப்படி அமைகிறது. தன் வீட்டிலிருந்த மகளானவள் தலைவனுடன் உடன்போக்கு நிகழ்த்திய பிறகு ஒரு தாய் வீட்டிலிருந்து புலம்புவதாக இந்த பாடல் அமைகிறது. வீட்டில் இருக்கக்கூடிய தன் மகள் பயன்படுத்திய அந்த பொருள்களை எல்லாம் பார்க்கும்போது தன் மகளின் ஞாபகம் எப்படி வந்து தன்னை துன்புறுத்துகிறது என்று சொல்வதாக இந்த பாடல் அமைகிறது. அங்கே ஒரு பொம்மை கிடக்கிறது. அந்த பொம்மையை பார்க்கும்போது இந்த பொம்மையானது என் மகளுக்கு இனிமை தரக்கூடிய ஒரு நல்ல பொம்மையாக இருந்தது என்று முதல்ல சொல்கிறாங்க. இரண்டாவது, ஒரு பச்சை கிளியை பார்க்கும்போது இந்த பச்சை கிளியை என் மகள் வளர்த்த பச்சை கிளியாயிற்றே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பச்சை கிளியை பார்த்து புலம்புறாங்க. மூன்றாவது, மைனா குருவி. அந்த மைனா குருவியை பார்க்கும்போது இந்த மைனா குருவியானது என் மகளோடு இனிய சொற்களை பேசக்கூடிய ஒரு குருவியாக இருந்திருக்கிறதே, இதெல்லாம் பார்க்கிறப்ப என் மனம் வருத்தப்படுகிறதே, இந்த இந்த என்னுடைய மகள் பயன்படுத்திய இந்த பொருள்களை பார்க்கும்போது நான் கலங்கி அழுகின்றேனே, இந்த பூ போன்ற கண்களை உடைய என்னுடைய மகள் என்னை தனிமையில் இவ்வாறு புலம்பச் செய்துவிட்டு என்னை விட்டு தலைவனோடு சென்று விட்டாளே என்று புலம்புவதாக இந்த பாடல் அமைந்திருக்கிறது. ஒரு தாய் தன் மகள் பயன்படுத்திய பொருள்களையெல்லாம் பார்க்கும்போது அவளுக்கு அந்த பொருள்களோடு அந்த மகள் எப்படி இருந்தாள் என்பதை நினைவுபடுத்துவதாக இந்த பாடல் அமைந்திருக்கிறது. ஒரு தாயின் புலம்பலாக இந்த பாடல் இருக்கிறது.
இரண்டாவது பாடல், இதுவும் பாலைத்திணை பாடல். பாடியவர் ஓரம்போகியார் அவரே. இந்த கூற்றும் வந்து தாய் கூற்று தான் வந்து. இதில் வந்து இன்னொரு தாய் எப்படி புலம்புகிறாள் அப்படின்னா, தலைவனோடு உடன்போக்கு நிகழ்த்தி சென்ற தன் மகளை நினைத்து அந்த தாய் புலம்புகிறாள். அது யார்கிட்ட பேசுகிறாங்க அப்படின்னா, அந்த காக்கா கிட்ட அந்த தாய் வந்து பேசுவதாக இந்த பாடல் எழுதப்பட்டிருக்கிறது. ஒரு நல்ல பாடல். மறுவில் தூவிச் சிறுகருங்காக்கை அன்புடை மரபின் நின் கிளையொடு ஆற பச்சூன் பெய்த பைநின வல்சி பொலம்புனை களத்தில் தருகுவென் மாதோ வெம்சின விரல்வேல் காளையொடு அம்சில் ஓதியை வரக்கரைந்தீமே என்று இந்த பாடல் எழுதப்பட்டிருக்கிறது. இந்த பாடலில் அவர் என்ன சொல்கிறார்? காக்காவை முதல்ல பாராட்டுறார். ஏன்னா அதுதான் இப்போ தூது அனுப்ப போகிற ஒரு பொருள் மாதிரி. குற்றமில்லாத சிறகுகளை உடைய சிறிய கருங்காக்கையே, ரொம்ப எந்த விதமான வஞ்சகமும் இல்லாத குற்றமில்லாத சிறகை உடைய கரிய நிறம் கொண்ட காக்கையே, நீ உன்னுடைய சொந்த பந்தத்தோடு உன்னுடைய சுற்றத்தோடு வயிறார நீ சாப்பிடுவதற்கு நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, இந்த பச்சை ஊன் கறி அப்படின்னா ஒரு இளம் ஆட்டுக்கறி அல்லது ஏதோ ஒரு கறியை நான் அரிசி சோற்றோடு சேர்த்து பொங்கி அதை பொன் கிண்ணத்தில் அல்லது பொன் தட்டில் நான் வைத்து உனக்கு தருகிறேன். அதற்கு பதிலாக நீ எனக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு காளை போன்றவன் அந்த தலைவன், அவனோடு அழகிய கூந்தலை உடைய என்னுடைய மகள் அவ போ உடன்போக்கு அவனோடு கூட சென்றுட்டா, மீண்டும் அவர்களை வீட்டிற்கு நீ வரவேண்டும் என்று சொல்லி ஒரு முறை நீ கரைவாயாக. கரைதல் அப்படின்னா காக்கை கரையும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு முறை கா கா என்று நீ கத்துவாயாக என்று இந்த பாடலில் அந்த தாய் அந்த காக்கா கிட்ட வேண்டுகோள் வைக்கிறாங்க. பொதுவாக நம்ம மரபுல உண்டு, வீட்டுக்கு முன்னாடி உட்காந்து காக்கா கத்துச்சுன்னா சொந்தக்காரங்க யாரோ வருவாங்கன்னு அர்த்தம். அது மாதிரி நீ இந்த இடத்துல இருந்து நீ ஒரு முறை கத்து, நான் அதுக்காக என்ன தருவேன் அப்படின்னா, நல்ல பச்சை ஊன் கறியை அரிசியோடு கலந்து அதை பொன் தட்டில், பொன்னாலாகிய தட்டில் நான் உனக்கு படையலாக தரேன். நீ எனக்காக ஒரே ஒரு முறை கற்று, அப்போ தான் அந்த தலைவனோடு சென்ற என்னுடைய மகள் அந்த தலைவியானவள் இருவரும் சேர்ந்து இங்கே வீட்டிற்கு வருவார்கள் என்று அந்த காக்கையிடம் ஒரு வேண்டுகோள் வைப்பதாக இந்த தாய் இந்த பாடலை பாடுகிறாள். இந்த ஐங்குறுநூற்றின் இந்த இரண்டு பாடல்களுமே ஓதலாந்தையாரால் பாடப்பட்ட பாடல்கள். ஒரு உறவு சார்ந்ததில் தன் மகள் பிரிவை நினைத்து தாய் புலம்புவதாக, இது இரண்டுமே ரெண்டு வேறு தாய்கள் தான், புலம்புவதாக இந்த பாடலை அவர் எழுதியிருக்கிறார். ஒரு மிகச்சிறந்த ஒரு கவித்துவத்தோடு எழுதப்பட்ட ஒரு ஐங்குறுநூற்றின் ஒரு அற்புதமான பாடல்களாக இந்த ரெண்டு பாடல்களும் அமைகின்றன. நன்றி.